துயரத்தில் நம்மை தேற்றும் தூய ஆவியை பற்றி அறிந்து கொள்வோம். வர இருக்கும் காரியங்களை காண்பிக்கிறார். தூய ஆவியானவர் வரவிருக்கும் காரியங்களை வெளிப்படுத்துபவர் என்று இயேசு கூறினார். வரவிருக்கும் காரியங்களை வெளிப்படுத்துவது தூய ஆவியாரின் செயல்பாடுகளில் ஒன்றாகும். எனவே எதிர்காலத்தை குறித்து நீங்கள் நம்பிக்கையோடு இருக்க முடியும். உங்களை பற்றி நடக்கும் காரியங்களை பற்றி நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டியதில்லை. உங்களில் இருக்கும் தூய ஆவியானவர் நீங்கள் செல்ல வேண்டிய பாதையை காட்டுவார். நீங்கள் எங்கே செல்கிறீர்கள் என்பது உங்களுக்கு தெரியும். ஆண்டவர் கூறுகிறார், முன்னர் நான் அறிவித்தவை நிகழ்ந்துவிட்டன, புதியனவற்றை நான் அறிவிக்கிறேன், அவை தோன்றும் முன்னே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். எசாயா எழுதிய வெளிப்பாடுகள் உங்களுக்கு கனவின் மூலமோ காட்சிகள் மூலமோ தூய ஆவியாரின் குரலை கேட்பதன் மூலமோ உள்ளுணர்வின் மூலமோ திருவிவிலியம் வாசித்துக் கொண்டு இருக்கும் போதோ தோன்றலாம். திருவிவிலியம் வாசிக்கும் போது தூய ஆவியானவர் வேத வசனங்களின் மூலமாக வரவிருக்கும் காரியத்தை வெளிப்படுத்துவார். வரவிருக்கும் காரியங்கள் தீர்க்கதரிசிகள், காட்சியாளர்களுக்கு மட்டுமல்ல, சாதாரண விசுவாசிகளுக்கும் வெளிப்படுத்தப்படும். நான் அநேக சாதாரண மக்களை சந்தித்திருக்கிறேன். அவர்கள் எப்படி ஆண்டவரின் ஆவியானவர் தங்களுக்கு வரவிருக்கும் காரியங்களை வெளிப்படுத்தினார் என்று தங்கள் அனுபவங்களை என்னோடு பகிர்ந்திருக்கிறார்கள். இப்போதும் நீங்கள் மன உறுதியுடன் இருக்குமாறு உங்களுக்கு ஆலோசனை கூறுகிறேன். கப்பலுக்குத்தான் இழப்பு நேரிடுமே அன்றி உங்களுள் எவருடைய உயிருக்கும் ஆபத்து நேரிடாது. என்மேல் உரிமை உடையவரும் நான் வழிபடுபவருமான கடவுளின் தூதர் நேற்றிரவு என்னிடம் வந்து, பவுலே, அஞ்சாதீர், நீர் சீசர் முன்பாக விசாரிக்கப்பட வேண்டும். உம்மோடு கூட கப்பலில் உள்ள அனைவரையும் கடவுள் உம் பொருட்டு காப்பாற்றப் போகிறார் என்று கூறினார். ஆகவே நண்பர்களே, மன உறுதியுடன் இருங்கள். நான் கடவுளிடம் நம்பிக்கை கொண்டிருக்கிறேன். அவர் என்னிடம் சொன்னவாறே நடக்கும். திருத்தூதர் பவுல் இந்த செய்தியை தூதரிடமிருந்து பெற்றார். இதே செய்தியை தூவி தூய ஆவியின் மெல்லிய குரலிலும் கேட்க முடியும். வரவிருக்கும் காரியத்தை பற்றி புரிந்து கொள்ளும் திறன் உங்களுக்கு கொடுக்கப்படும். துயரத்தில் தேற்றுகிறார். உங்களோடு என்றும் இருக்கும்படி மற்றொரு துணையாளரை உங்களுக்கு தருமாறு நான் தந்தையிடம் கேட்பேன். தந்தை அவரை உங்களுக்கு அருள்வார்.
இந்த உலகத்திலே நாம் வாழும் காலம் வரை சிறு விபத்து, சாவு, அழிவுகளை கேட்க பார்க்க நேரிடும். அந்த நேரங்களில் உங்கள் அன்புக்குரியவர்களையும் இழந்து தவிக்க நேரிடலாம். உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் உங்களை ஏமாற்றலாம். அந்த வேளைகளில் தூய ஆவியானவர் உங்களை தேற்றுவார். இந்த உலகத்திலே எந்த பின்னணியில் இருந்தாலும் அநேக கிறிஸ்தவர்கள் கூட தனிமையிலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். தனிமை என்ற வியாதியை மேற்கொள்ள உங்களுக்கு தேவை என்னவென்றால் இயேசுவை மீட்பராக, ஆண்டவராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் இம்மானுவேல், கடவுள் நம்மோடு. எனவே தூய ஆவியால் நிரம்ப வேண்டும். நீங்கள் மன வருத்தத்தோடோ அல்லது தனிமையிலோ இருந்தால் அவர் உங்களை தேற்றுவார். நாம் ஆவியிலே நடந்தால் நமக்குள் இருக்கிற தேற்றுகிறவருடைய ஆறுதலை நாம் நம் துன்ப வேளையில் வெளியரங்கமாக அனுபவிக்க முடியும். யூதேயா, கலிலேயா, சமாரியா ஆகிய பகுதிகளிலெல்லாம் திருச்சபை வளர்ச்சியுற்றது. ஆண்டவருக்கு அஞ்சி நடந்த அமைதியில் திளைத்து தூய ஆவியாரை தூய ஆவியாரின் துணையால் பெருகி வந்தது. தொடர்வோமா நண்பர்களே?